கமருதீனுக்கும் அரோராக்கும் லைவ்ல பயங்கரமான சண்டைகள் போயிட்டு இருக்கு. அதை பார்க்கும்போது டே Kamrudin இதை தானே எதிர்பார்த்தோம், போடுறா போடுறா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. Aurora பாயிண்ட் பாயிண்டாக பேசுற நீனு இரு, உனக்கு சரியான ஆள் இவன் தான் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதாவது எந்த இடத்துல அடிக்கணுமோ அந்த இடத்துல வச்சு அரோராவை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். Kamrudin ஆரம்பிச்ச விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா செம பாயிண்ட். கிச்சன் டீம்ல 10 வாரம் ஆச்சு, நீ கிச்சன் டீம்லேயே வரல, அதாவது கிச்சன் டீம்ல ஏன் வர மாட்டேற, கேப்டன் யார் கேப்டன் ஆகிறீங்களோ கிச்சன் டீம்ல தூக்கி இவ்வளோ போடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னா. ஸோ Kamrudin இது மாதிரி எல்லா பாயிண்ட்டும் எடுத்து எடுத்து அடி அடின்னு அடிக்கிறார்ல, இது எல்லாமே ஓகே, பாராட்டலாம். ஆனா இவ்வளோ நாள் ஃப்ரெண்டா இருக்கும் போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சொல்ல கமருதீனுக்கு அகேன்ஸ்டா யாரு திரும்புறாங்களோ அவங்க காலி. ஏன்னா பார்வதி அகேன்ஸ்ட் ஆகும் போது பார்வதியை போட்டு கிளி கிளி கிழிச்சிட்டான். இப்போ Aurora அகேன்ஸ்ட் ஆகணும்னா Aurora கிட்ட ஆரம்பிச்சிட்டான், Aurora போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்கான். பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா தாங்க இருக்கு. ஏன்னா ரொம்ப பாயிண்ட் பாயிண்டா பேசுவாங்களே, அவங்க கிட்ட இருக்க பாயிண்ட் யாராவது எடுத்து பேசினா தான் அது கரெக்டா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு Kamrudin இந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவன் காண்டில் தான் பண்றான், பர்சனல் வெஞ்சத்தில் தான் பண்றான், அது கிளியரா தெரியுது. Aurora எப்படியாவது காலி பண்ணும், எனக்கு ஆப்போசிட்டாக பேசுறேன் நீ இருடி உன்னை காலி பண்றான் அப்படின்ற மாதிரி தான் Kamrudin பண்றான். ஆனா பண்ற விஷயத்துல சில விஷயம் கரெக்டா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஆனா சில வார்த்தைகளை வந்து விட்டுறான் திருப்பி அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ என்ன மேட்ரு, எதனால பிரச்சனை அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக விஷயம் என்ன தெரியுமா, Aurora வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் டீம்ல 10 வாரம் ஆச்சு இல்லவே இல்லை. Aurora மட்டும் இல்லை, இந்த விக்கல் சீக்கிரமும் ஒருத்தர் உருட்டிட்டு சுத்துறாருல, அதாவது கிச்சன் டீம்ல அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்ற மாதிரி குறை நொற நாட்டிய சொல்றதுக்கு வந்துருவானுங்க. ஆனா 10 வாரமா ரெண்டு பேருமே கிச்சன் டீம்ல இல்ல. Aurora வந்து பாத்தீங்கன்னா காலையில வந்த உடனே Kamrudin வந்து கிச்சன் டீம்ல இருக்கா. அப்படி காலையில வந்த உடனே இந்த கப்பு யார் இப்படி வச்சது, இதுல ஃபங்கஸ் வந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ சொன்னோன்னே Kamrudin point பிடிச்சிக்கிட்டான். ஓகே இந்த மாதிரி பிரச்சனை இருக்குல்ல, சரி ஓகே அடுத்து யார் கேப்டன் ஆகிறீங்களோ Aurora தூக்கி கிச்சன் டீம்ல போடுங்க, 10 வாரம் ஆச்சு கிச்சன் டீம்லேயே இல்லாம ஒருத்தவங்க சுத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது Aurora வந்து பார்த்தீங்கன்னா 10 வாரமாக கேமே விளையாடாம இவ்வளோ தூரம் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த கான்வர்சேஷன் ஒரு பாயிண்ட் விட்டுட்டாங்க. 10 வாரம் ஆமா நீ கேமே விளையாடாம வந்துட்டேன், உன்னால தான் பிரவீன் போயிட்டான், உன்னால தான் துஷார் போயிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா Kamrudin எடுத்துட்டு வந்துட்டாரு. சரி பிரவீன் எப்படி என்னால் போனான், ஆமா நீ 10 வாரமா கேம் ஆடாம வந்துட்ட, ஃபர்ஸ்ட் 5 வாரம் நீ கேமே ஆடல, இப்பதான் ஆட ஆரம்பிச்சிருக்க, நீ கேம் ஆடி இருந்தா நீ போயிருப்ப, கேம் ஆடாதனால பிரவீன் போயிட்டான் அப்படின்ற மாதிரி அந்த குற்றச்சாட்டை தூக்கி Aurora மேல போடுறாரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா துஷார் போனதுக்கு நீ தான் காரணம். அது உண்மையான்னு கேட்டீங்கன்னா அது உண்மைதான். ஏன்னா துஷார் போனதுக்கு அரோராவும் ஒன் ஆஃப் the காரணம் அப்படின்றது அவங்களுக்கு புரியும். அதுல வந்து அவங்களுக்கு ரொம்ப எப்படி சொல்ல கில்ட் ஃபீல் ஆகி பயங்கரமா கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. திருப்பி அந்த எந்த விஷயத்துல நீ கஷ்டப்படுறியோ அதை வச்சே அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி துஷார் போனதுக்கும் நீ தான் காரணம் நீ தான் காரணம்னு திருப்பி திருப்பி சொல்ல சொல்ல Aurora ஒரு மாதிரி பீஸ்ட் மோடுக்கு போயிட்டு நீலாம் மனுஷனா, யாரா நீலாம் இப்படி பேசுற, எனக்கு எந்த இடத்துல வலிக்குமோ அந்த இடத்துல வந்து குத்து குத்துன்னு குத்துறியடா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் Kamrudin வந்து பேச ஆரம்பிச்சிடாரு. சரி Aurora வந்து பேச ஆரம்பிச்சாங்க. Kamrudin ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் பேசுவேன் அப்படிதான் பேசுவேன், நீ என் பர்சனல் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பேசுறேன் அது பேசுறேன் இதை பேசுறேன்னு வரல, அப்ப நானும் உன் மேல இருக்க பாயிண்ட் பேசுறேன், உனக்கு எந்த விஷயம் நீ தப்பு பண்றியோ அதை சொல்ல தான் செய்வேன், இந்த வீட்டில் நானும் ஒரு கண்டஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி போட்டான் பாருங்க போடு. அதை பார்க்கும்போது நல்லா இருக்குடா. ஏன்னா இதை தான் Aurora பண்ணிட்டு இருக்காங்க. மற்றவங்க பிரச்சனை பர்சனல் எதுவாக இருந்தாலும் சரி எனக்கு இதுக்கு பதில் தெரிஞ்சே ஆகணும், இதுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கொடுங்க அப்படின்ற மாதிரி யார் இருந்தாலும் கூப்பிட்டு வச்சு ஒரு விஷயம் கேட்கறாங்களே, அதே மாதிரி அவங்கள ஒரு விஷயம் கேட்கும்போது உனக்கு மட்டும் வலிக்குது, மற்றவங்களுக்கு மட்டும் ஒலிக்குதா? எனக்கு புரியலையே. மற்றவங்க பர்சனலி இப்போ பார்வதி, இதே நான் இங்கே வந்து பார்வதி கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ணல, ஆனால் Aurora இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருக்காங்களா ஒரு கேமு, அதாவது எந்த மேட்டராக இருந்தாலும் சரி, எந்த வார்த்தையாக இருந்தாலும் சரி, இந்த வார்த்தை ஏன் சொன்னாங்க, அதுக்கு எனக்கு கிளாரிட்டி கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி போய் போய் நின்னுறாங்களே. அதே மாதிரி இப்போ அவன் ஒரு வார்த்தை ஒன்று சொல்கிறான், அந்த வார்த்தை வந்து உனக்கு பர்சனல் எப்படி இந்த வீட்டில் சொல்லுவேன்? இங்கே பர்சனல் இது இல்லை, எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, எல்லாமே இங்கே வந்து பப்ளிக் வந்து ஒப்பீனியன் வைக்க தான் செய்வாங்க, கருத்து வைக்க தான் செய்வாங்க அப்படின்ற மாதிரி இது என்னோட கருத்து அப்படின்ற மாதிரிலாம் Aurora பேசுறாங்க. அப்படின்னு துஷார் வெளியே போனது நீ தான் காரணம் அவன் சொல்றான். அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலாக ரொம்ப ஹர்ட் ஆகுது, நான் அதனால போய் half an hour Bigg Boss அழுதுட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே Kamrudin வந்து பார்த்தீங்கன்னா இது பர்சனலாக ஹர்ட் ஆகுதா, ஏமா துஷார் வெளியே போனான்னு சொல்றது என்னோட கேம், நான் சொல்ல தான் செய்வேன், நீ இதை 10 வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளத்துக்காக மட்டும் தான் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி உன்னை எல்லாருமே விஜய் சேதுபதி முன்னாடியே சொன்னாங்க. ஸோ அப்படின்னும் போது நீ சம்பளத்துக்கு, அதாவது சம்பளம் வாங்கிட்டு சும்மா இருக்கிற ஒரு ஆள் நீ தான் எல்லாம் சொன்னாங்க. அப்படி இருக்கும் போது அப்போ பிரவீன் வெளியே போனதுக்கு நீ தானே காரணம், ஏன்னா சும்மா இருக்க நீ உள்ள இருக்க, எல்லாம் பண்ண டேலண்டடான பிரவீன் வெளியே போயிட்டான் அப்படின்ற மாதிரி போட்ட உடனே பார்த்தீங்கன்னா Aurora வால் தாங்கவே முடியல, கதறி கதறி அழுகுறாங்க. ஸோ அவங்க அழுவுறது வந்து பார்க்கும்போது ஓகே அவங்களுக்கு வந்து துஷார் மேட்டர் எடுத்தோன்னு செம்ம காண்டா வந்து ட்ரிகர் ஆகுறாங்க அப்படின்றது Kamrudin தெரிஞ்சு போச்சு. அதனால இங்க அடிச்சாதானே இந்த பீஸ் வீக் ஆகும், இங்க அடிச்சாதானே இந்த பீஸ் கதணும் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு அடி அடி அடின்னு அடிக்கிறான். இதுக்கு நடுவில் ஆதிரையை வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு வந்துட்டாங்க. அது எப்படி ஃப்ளாஷ்பேக்கை போய் முடிஞ்சதெல்லாம் எப்படி எடுப்பீங்க, பழைய கதையெல்லாம் எப்படி எடுப்பீங்க? உடனே ஆதிரைக்கு ஒரு அடி, அதாவது நீ மட்டும் என்ன பண்ற, கானா வினோத் அப்போ இது பண்ணாரு அப்போ அதை பண்ணாருன்னு சொல்லிட்டு பழைய கதையை தானே எடுத்துட்டு வர, அப்போ நான் எடுத்த என்ன தப்பு? அதாவது ஆதிரைக்கு பேசுற பாயிண்டே முதல்ல தப்பு, நீ பழைய கதையை எடுக்காத நீங்க சொல்லவே முடியாது. ஏன்னா வந்தோன்னே இது வாட்டர் மெலன் வெளியே போனதுக்கு இவர் தான் காரணம் அப்படின்ற மாதிரி பழைய கதையை எடுத்த, கானா வினோத் இந்த மாதிரிலாம் பண்றாரு அப்படின்ற மாதிரி பழைய கதையை எடுக்கிற. ஸோ அப்படின்னும் போது பழைய கதையை எடுக்கிறது இங்க வந்து நீ ஆல்ரெடி ஆதிரை எடுத்துட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது இங்க Kamrudin வந்து பழைய கதையை எடுத்தோன்னே இவங்களுக்கு வந்து கடுப்பாகுது. இவங்க பாயிண்ட் பேசுறது வந்து இவனும் பாயிண்டா பேசி லாக் பண்றான்னு வச்சுக்கோங்களேன். ஆனா Kamrudin வந்து கடைசியா ஒரு வார்த்தையை விட்டாப்ல. Aurora என்ன சொல்லிட்டாங்க, இந்த பிரச்சனை இது ஆகணும், என் கம்பளை கொடு அப்படின்ற மாதிரி கம்பளை கேட்கறாங்க. உடனே இவனும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட செயின் கொடு, நான் அவங்ககிட்ட கொடுத்தல அந்த செயினை கொடு அப்படின்ற மாதிரி, அதாவது அவங்ககிட்ட கொடுத்த பொருளை திருப்பி கேட்கறாங்க. உடனே Kamrudin என்ன பண்ணிட்டான், அப்ப ஏதாவது வேற ஏதாவது கொடுத்துருக்கீங்களா, ஜெட்டி கிட்டி ஏதாவது கொடுத்துருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வார்த்தையை விட்டான். இதுதான் இந்த Kamrudin கிட்ட கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவன் வந்து எப்படி சொல்றது, இவன் ரெட் கார்டு வாங்கிட்டு போவானா என்ன கார்டு வாங்கிட்டு போவான்னு தெரியல, கடைசி வரைக்கும் வாயை கண்ட்ரோல் பண்ண மாட்டான் அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. கம்மலை கேட்டாங்க கொடுத்துட்டு, செயினை கேட்குற, நீ உன்னோட செயினை கேட்குற, அவங்க கொடுக்குறாங்க கொடுக்குற, அதுக்கு நீ சண்டை போடுறது ஓகே. ஆனால் அந்த இடத்துல வேற ஏதாவது ஜெட்டி கிட்டே ஏதாவது கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டான்ல, டேய் யாரா நீனு, நல்லா ஒரு மாதிரி ஃப்ளோவில் ஆரம்பிச்சாங்க, அதை அப்படியே கொண்டு போயிருக்கலாம். ஏன்னா Aurora கிட்ட பாயிண்ட் இல்லை, 10 வாரமா ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் டீம்ல இல்லை, அது சொல்றாங்க பாத்தீங்களா என்னோட சாமர்த்தியத்தை பார்த்தீங்களா, 10 வாரமா கிச்சன் டீம்லேயே இல்லாம இருந்திருக்கனா பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, இது எவ்வளோ அதுப்பா இருக்கும் யோசிச்சு பாருங்க. 10 வாரமா கிச்சன் டீம்ல நீ வேலையே செய்யாம, அதாவது அந்த கிச்சன் டீம்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே போகாம குறை மட்டும் வெளியில இருந்து அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கன்னு குறை சொல்ற. விக்கல் சீக்கிரமும் அதே தான், கிச்சன் டீமுக்குள்ளேயே போக மாட்டான், இப்போ வர போன வாரம் பேசும்போது பார்த்தீங்கன்னா, என்ன கிச்சன் டீம்ல போட்டால் நான் மூணு வேலைலாம் சமைக்க மாட்டேன், ஒரு வேளை தான் எல்லாருக்கும் சமைச்சு வைப்பேன், நான் வந்து இங்கே பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, சமைக்கிறதுக்கு இல்லை அப்படின்னு. அப்போ இவ்வளோ நாள் சமைச்சு போகும்போது உன்னால வாய்க்கு ருசியாக வாங்கி குட்டிக்கினீங்களே, எனக்கு செம்ம காண்டாவுதுங்க. அந்த விஷயத்தை பேசும்போது விக்கல்ஸும் கனி இவங்கெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ பேசும்போது நீங்க எல்லாம் கிச்சனில் எதுக்கு இவ்வளோ வேலை செய்றீங்க, ஒரு வேளை சமைச்சா போதும், சரி சமைச்சிட்டு அதையே எல்லாரும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவரை போட்டால் அதை தான் பண்ணுவாராம். எனக்கு புரியலையே. அப்போ இவ்வளோ நாளாக எனக்கு வந்து ஆம்லேட் போட்டு கொடு, ஆஃப் ஆயில் போட்டு கொடு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிங்களே விக்கல்ஸ், அதெல்லாம் என்னது? ஆக்சுவலாக நீ போனால் உனக்கு ஏற்ற மாதிரி ரூல்ஸை மாற்றுவேன். கிச்சன் அங்கே வேலை செய்ய போனால் அந்த வேலையை நீ கரெக்டாக தான் செய்யணும். எனக்கு தெரிஞ்சு விக்கல்ஸ் அதை பண்ணணும். அது மூலியமா ஒரு பெரிய பிரச்சனையை வரணும். பிரச்சனை வந்து கிச்சன் டீம்ல தயவு செஞ்சு விக்கல்ஸை தூக்கி போடுங்கடா. எவன் கேப்டன் ஆனாலும் சரி, இப்போ அமித் வரை கேப்டனாக இருக்காரு அப்படின்ற மாதிரி வருது. கேப்டன் ஆனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், கிச்சன் டீமில் தூக்கி போடுங்க, வேற வழியே இல்லை. கிச்சன் டீமில் தூக்கி போட்டு வேலை வாங்கினா தான் தெரியும் அங்கே இருக்கவங்க எவ்வளோ வேலை செய்கிறாங்க, அங்கேருந்து எப்படி வெளியே வர முடியாமல் கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா கிச்சன் டீம்லேயே நாங்கள் வேலை செய்கிறோம் அப்படின்றத கன்சிடரே பண்ண மாட்டாரு விக்கல் சீக்கிரமே. அவர் போனால் அப்படியே பேசுவார்ல, வாய்க்கிலேயே பேசுவார்ல, நாங்கள் அவ்வளோ வேலை செஞ்சோம் இவ்வளோ வேலை செஞ்சோன்னு. அப்போ மற்றவங்க பேசும்போது மட்டும் நீ அக்செப்ட் பண்ண மாட்டியே. அதனால கிச்சன் டீமில் Aurora, விக்கல்ஸ் இவங்கெல்லாம் தூக்கி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ Kamrudin அந்த பர்சனல் வெஞ்சன்ஸை தீர்த்துக்கிறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணுறான், அது வேற விஷயம். ஆனால் அவன் பேசுகிற பாயிண்ட் கரெக்டு. கிச்சன் டீமில் Aurora வை தூக்கி போடணும், கிச்சன் டீமில் இந்த விக்கல் சீக்கிரம் எவன் இது வரைக்கும் கிச்சன் டீம்ல இல்லையோ தூக்கி போடுங்க, வேலை செய்யட்டும். அப்போ அவனுக்கு தெரியும், இவ்வளோ வேலை இருக்கா, சரி அப்போ தான் அவனோட கேரக்டர் வரும், இவ்வளோ வேலை செய்ய முடியாதுன்னு ஒரு விஷயம் பண்ணுவானுங்களே, அப்போ தெரிஞ்சிடும். ஓகே இவ்வளோ நாள் மற்றவங்களாம் செஞ்சாங்களே 10 வாரமா 10 வாரமா வாங்கி கொட்டின்னு இருந்தீங்களே, அப்போ மற்றவங்களாம் இழுச்சு வாங்களா, சரி வேலையை செய்யுங்கடா அப்படின்ற மாதிரி மற்றவங்க அது கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கு அவன் பதில் சொல்ல முடியாது நிற்கணும். வீக்கெண்ட் ஆனால் விஜய் சேதுபதி எப்படி முட்டு கொடுப்பாரு அப்படின்றத பார்க்கணும். ஸோ இது வந்து நடந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் இந்த இஷ்யூவில் ஒரு நல்ல விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும் அது மட்டும் தான் சொல்லுவேன். அதாவது கிச்சன் டீமில் இல்லாத இவங்க Aurora வந்து ஓபி அடிச்சுட்டு பாயிண்ட்டை பேசிட்டு இருக்காங்க, அவங்கள தூக்கி கிச்சன் டீமில் போடுங்க அப்படின்னு சொன்னது என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பாயிண்ட். பார்க்கலாம் கேப்டன் வந்து அதை தெளிவாக யோசிச்சு ஓகே இல்லாதவங்களை தூக்கி போடுறாரா இல்லை திருப்பி வந்து சமைக்க தெரிஞ்சவங்களே போய் சமைக்கலாம் அப்படின்ற மாதிரி இது பண்ண போறாரான்னு தெரியல. ஏன் சமைக்க தெரிஞ்சவங்க, இப்போ சமைக்க தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருந்தால் போதும், மிச்சம் எல்லாம் எல்லா ஹெல்ப்பரும் பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாதவங்களை தூக்கி போட்டால் தானே கரெக்டாக இருக்கும். 10 வாரமாக ஒரு டீமில் இல்லாமல் ஒருத்தவங்க இருக்கானுங்கன்னா அது எவ்வளோ ஸ்மார்ட்னஸ்ன்னு மட்டும் யோசிச்சு பாருங்களேன். கிளீனிங் டீம்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல் டைம் வேலை இல்லை, ஆனால் கிச்சன் டீம் ஃபுல் டைம் வேலை. விக்ரம் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த எல்லா சண்டையிலையும் இன்வால்வ் ஆகிறது, எல்லாரை பற்றியும் இது பண்ணுறது, எல்லாத்துக்கும் பண்ணுறதுக்கு காரணம் அவருக்கு நிறைய டைம் கிடைக்குது. ஏன்னா அவர் கிச்சன் டீமில் இல்லாமல் இருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Aurora வும் கிச்சன் டீமில் இல்லாமல் இருக்காங்க. அதாவது எல்லாத்துக்கும் வேக்கான பேசுறது வந்து ஈஸியாக பேசிடலாம், வேலையை செஞ்சுட்டு நீ வேக்கான பேசணும். அதனால முதல்ல வேலையை கொடுங்க, இவர் எப்படி செய்கிறாரு எப்படி ஓபி அடிக்கிறாருன்னு நாங்களும் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்தவரைக்கும் சொல்ல தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த Aurora Kamrudin fight இருக்குல்ல, அது நெக்ஸ்ட் லெவலில் போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் அப்டேட் வந்தோடனே அப்டேட் பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.